Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே, ஸ்பெஷலான மூமெண்ட் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் ரொம்ப ஆசையாக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா, ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு மொட்டுக்களும் பெருசாகும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு மொட்டு நல்ல மெச்சூர்டாக இருக்குது. இன்றைக்கி அதை நான் வந்து விரிச்சு விட போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் லோட்டஸ் என்னோடய லைஃப்பில். அதுவும் பாருங்கள், என்னோடய கை ஏதோ ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி அவ்வளோ ஒரு பயம், ஒரு சந்தோஷமான எல்லாமே கலந்த மாதிரி ஒரு ஃபீல், எமோஷனாக இருந்தது. அந்த பூக்களை தொட்டு நான் விரிச்சு விடும்போது அவ்வளோ ஒரு ஒரு டென்ஷன், என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு போய் இவ்வளோ எக்ஸைட் ஆவாங்களான்னா கண்டிப்பாக நான் அப்படி தான், என்னோடய எமோஷன் அப்படி தான் இருந்தது. எப்படியும் இந்த வீடியோ எடுத்து எப்படியும் ஒரு நூறு தடவையாவது நான் பார்த்துருப்பேன். ஸோ அந்த ஹாப்பி ஃபீலிங்கை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். லோட்டஸ் பார்த்துருக்கோம், கடையில் பார்த்துருக்கோம், கோவிலெலாம் பார்த்துருக்கோம். பட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டில், அதுவும் நம்ம கையால் அது பூக்க வைக்கிறதுன்றது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஹாப்பின்றதை விட இன்னும் வேறு ஏதாவது ஒரு வார்த்தை தான் அதுக்கு கொடுக்கணும். டூ டேஸ் வச்சுருந்தேன். அப்புறமா அது பறித்து சாமிக்கு வச்சாச்சு. என்னென்னா மழை ரொம்ப பெஞ்சதுனால அழுகி போகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானே பறிச்சிட்டேன். இன்னும் நிறைய மொட்டுக்கள் வந்து ப்ளூமாக ரெடியாக இருக்குது. இது போல் நிறைய வெரைட்டி வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தரும் பூக்கும்போது கண்டிப்பாக வீடியோ பண்ணுறேன்னா. Thank you friends, tata, bye.